வணக்கம். இப்போ நம்ம பார்க்கக்கூடியது கேன்சரை உருவாக்கும் பானிபூரிகள். இந்த டாபிக் பார்க்க போகிறோம். இது வந்து உங்களுக்கு குரூப் ஒன்று அது போல் இதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதாவது கர்நாடகாவில் இது போல் ஒரு சாம்பிள் எடுத்துருக்காங்க, ஓகேங்களா? அது என்னென்னா இருபத்தி ரெண்டு சதவீத பானிபூரிகள் சுகாதாரமற்றவையாக கண்டுபிடிச்சிருக்காங்க. இருபத்தி ரெண்டு பர்சன்டேஜ் வந்து அங்கே உற்பத்தி பண்ணக்கூடிய பானிபூரிகளில் சுகாதாரமற்றவை அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. அதை பார்த்திங்கன்னா இரநூத்தி அறுபது மாதிரிகள் சேக சேகரிச்சிருக்காங்க, ஓகேங்களா? டூ சிக்ஸ்டி மாதிரிகளை சேகரிச்சிருக்காங்க. அதில் நாற்பத்தி ஒரு மாதிரிகளில் செயற்கை நிறு நிறமூட்டிகள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆர்டிஃபிஷியல் ஏஜென்ட்ஸ்லாம் அதிகமாக ஆட் பண்ணியிருக்காங்க, ஓகேங்களா? அதில் அது மட்டும் இல்லாமல் கார்சினோஜெனிக் ஏஜென்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய கேன்சரை உருவாக்கக்கூடிய அந்த வேதிப்பொருட்கள்லாம் அதில் இருந்திருக்கு. இது ரொம்ப முக்கியமான ஒரு இது. அதாவது கார்சினோஜெனிக் ஏஜென்ட் அப்படின்றது ஏன்னா எதை உருவாக்கும் அப்படிம்பாங்க, கேன்சரு, ஓகேங்களா? ஏன்னா அந்த கார்சினோஜெனிக் வைரஸ் அப்படின்னு சொல்லக்கூடியதுனால தான் கேன்சர் உருவாகும், ஓகேங்களா? அதனால் இது ரொம்ப இம்பார்ட்டண்டானது. இது வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. நிறைய நிறமூட்டிகள்லாம் அதிகமாக பயன்படுத்தியிருக்காங்க. அதாவது அந்த நிறமூட்டிகள் பேர்லாம் கூட கொடுத்துருக்காங்க. அது பிரில்லியன்ட் ப்ளூ, ஓகேங்களா? சன்செட் எல்லோ, டார்ட்ராசைன் டார்ட்ராசைன் இது நோட் பண்ணிங்க, இதில் ஸ்டைலில் கொடுக்கல. Brilliant blue, sunset yellow, tartrazine, ஓகேங்களா? ஏன்னா சயின்டிஃபிக் நேம்லாம் நிறைய தே தேவைப்படுறதுனால இதை நம்ம நோட் பண்ணி வ- வச்சுக்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட்டு. பதினெட்டு மாதிரிகள் வந்து உண்ண தகுதியற்ற, அதாவது மனிதர்களே உண்ண முடியாத அளவுக்கு ரொம்ப மோசமாக இருக்கும், ஓகேங்களா? அந்த அளவுக்கு மோசமான ஒரு பதினெட்டு மாதிரிகளை அதில் இருக்குது. அது ரோடினோமைன் பி ரோடினோமைன் பி அப்படிங்கிற வேதிப்பொருளை ஏற்கனவே கர்நாடகத்தை தடை பண்ணியிருந்தாங்க. அதுவும் இதில் சேர்த்துருக்கதா சொல்லியிருக்காங்க. அதாவது இந்த ரோடனமைன் பி அப்படின்னு சொல்லக்கூடியது தான் இப்போ நம்ம பஞ்சு மிட்டாயில் தடை பண்ணாங்கள்ல, அந்த வேதிப்பொருள் ரொம்ப இம்பார்ட்டண்டானது, நோட் பண்ணி வச்சுங்க. ரோடினோமைன் பி, ஓகேங்களா? பஞ்சு மிட்டாய் இதெல்லாம் இது எதில் பயன்படுத்துவாங்க அப்படின்னா இந்த ஃபேக்ட்ரிஸில், நிறைய ஃபேக்ட்ரிஸில் பயன்படுத்துவாங்க, ஓகேங்களா? இந்த ரோடினமைன்கிறது நிறையா அந்த சில்க்கு உற்பத்தி மற்றும் லெதர் லெதர் ஃபேக்ட்ரி, இது போல் நிறைய அந்த ஃபேக்ட்ரிஸில் நிறம நிறத்தை உண்டு பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணக்கூடியது. அதை வந்து உணவுப் பொருட்களில் யூஸ் பண்ணதுனால இது ரொம்ப ஆபத்தானது. குழந்தைகள்லாம் சாப்பிட்றதுனால இது ரொம்ப ஆபத்தானதுன்னு சொல்லியிருக்காங்க, ஓகேங்களா? உணவு உணவுப் பொருள் தரம் மற்றும் பாதுகாப்பு சட்டம் ரெண்டாயிரத்தி பதினொன்று, ஓகேங்களா? அதன்படி இது வந்து அதிக நிறமூட்டிகளை பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த எஃப்எஸ்எஸ்ஐ, ஓகேங்களா, Food Safety Standards and Authority of இந்தியான்னு சொல்லுவாங்க. அதோட இது படி பார்த்திங்கன்னா இதில் நிறைய அந்த ஸ்டாண்டர்டை மீறினதாக இருந்து இருக்குது, ஓகேங்களா? அதனால் இதில் நிறையா இதில் வந்து டெக்னிக்கல் ஃபேக்ட் இருக்கிறதுனால நான் எடுத்தேன். உங்கள் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.